Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 2025இல் 600 Sq.ft வந்து வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த பிளான் வந்து 2 BHK plan வந்து பண்ணியிருந்தோம் அப்படின்னா 2 பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் அட்டாச்சு டாய்லெட் ஒன்று, காமன் டாய்லெட் ஒன்று இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எவ்வளோ வந்து செலவாகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு வந்து ஒரு 320 மூட்டை வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ அது வந்து ஒரு மூட்டை வந்து இப்போ 300 ரூபாய்க்கு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு 96,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். இதே ஸ்டீல் வந்து ஒரு 2.5 டன்னு வாங்க வேண்டியது வரும். அதுதான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் வந்து சொல்கிறோம். ஸோ ஒரிஜினல் வந்து நம்ம டிசைன் பண்ணால் தான் வரும். நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணணும். ஸோ இப்போது 2.5 டன்னு வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு டன்னு வந்து 69,000 ரூபாய்க்கு ஆவரேஜாக விற்கிது. 68,000 ரூபாய்க்கும் ஸ்டீல் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஆவரேஜாக வாங்கணும் அப்படின்னா ஒரு 1,22,500 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது எம்சாண்டு வந்து ஒரு 11 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து 5,000 ரூபாய் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஸோ இது வந்து 55,000 ரூபா வந்து செலவாகும். இதோட ரேட்டு தான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து பீ சாண்டு வந்து பிளாஸ்டிங்க்கு யூஸ் பண்ணுறோம். ஒரு 7 யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து 6,000 ரூபா அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு இதுக்கு 42,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து பிரிக்ஸு. ஸோ பிரிக்ஸு வந்து நம்ம சேம்பர் பிரிக்ஸ் வாங்கலாம், இல்லை வந்து ஒயர் கட் பிரிக்ஸ் வாங்கலாம், இல்லை வந்து ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ எது யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து காஸ்ட் வந்து வேறுபடும். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு 16,000 பிரிக் வந்து வாங்க வேண்டியது. நம்ம வந்து ஒரு சேம்பர் பிரிக் வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து 10 ரூபா 50 பைசாக்கு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து டோட்டலாக ஒரு 1,15,500 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து 20 mm அக்ரிகேட்டு. 20 mm அக்ரிகேட் வந்து ஒரு 8 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். இது வந்து நம்ம காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். அதாவது 3/4 இன்ச்சு ஜல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து 8 யூனிட் வந்து ஒரு யூனிட் வந்து 4,000 ரூபாய்க்கு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு 32,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது 40 mm அக்ரிகேட்டு நம்ம வந்து ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணுறது ஒரு 3 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். இது வந்து ஒரு 4,000 ரூபாய்னு போட்டிங்கன்னா இப்போ 12,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது கிரேவல் மேடம் ஒன்று வாங்க வேண்டியது வரும். ஸோ நம்ம ஃபவுண்டேஷன் எதுக்கு எவ்வளோ பேஸ்மெண்ட் எவ்வளோ போட்டிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வாங்கணும். ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 15 யூனிட் வந்து வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 3,000 ரூபா வந்து இதுக்கு ஒரு யூனிட் வந்து செலவாகுது. இதுக்கு வந்து 45,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது டைல்ஸு. டைல்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம எந்த மாதிரி டிசைன் சூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான். 40 ரூபாய்க்கும் நல்ல டைல்ஸ் இருக்குது. கஜேரி டைல்ஸோட 45 ரூபாய்க்கு இருக்குது. நம்ம வந்து ஆவரேஜாக ஒரு 50 ரூபா டைல்ஸ் சூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரு பார்க்குறக்கு அழகாக ஒரு டைல்ஸ் சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டபுள் கோட் எடுக்கிறப்போ ஒரு 50 ரூபா வரைக்கும் வந்துடும். ஸோ இப்போ ஃப்ளோரிங்க்கு வந்து ஒரு 600 Sq.ft வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு 50 ரூபா அப்படின்னு ஆவரேஜாக போட்டிங்கன்னா ஒரு 30,000 ரூபா வந்து இதுக்கு செலவாகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து வால் டைல்ஸு. வால் டைல்ஸ் வந்து நம்ம கிச்சனுக்கு, அதுக்கப்புறம் வந்து 2 பாத்ரூமுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். பாத்ரூமுக்கு வந்து 7 அடி ஹைட்டில் யூஸ் பண்ணுவோம். கிச்சனுக்கு வந்து ஒரு வாலில் மட்டும் ஃபுல்லாக வந்து ஒட்டுவோம். ஸோ இதுக்கு வந்து இதில் பாதியாவது வந்து வாங்க வேண்டியது வரும். அப்போ ஒரு 300 Sq.ft வாங்குறோம் அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 50 ரூபா. ஸோ இப்படின்னு போட்டிங்க அப்படின்னா ஒரு 15,000 ரூபா வந்து செலவாகும்.
அடுத்தது வந்து கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் வந்து ஒரு நம்ம வந்து 150 ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்க வேண்டியது வரும். கிரைனைட் வந்து மெயினாக வந்து படிக்கும், அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்புக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு 100 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து கிரைனைட் வாங்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு 15,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது வந்து மெயின் டோரு. மெயின் டோர் வந்து வித் ஃப்ரேமோட வந்து நம்ம ரெடிமேட் வாங்கினோம் அப்படின்னா டீ கூட்டில் வாங்குறப்போ ஒரு 25,000 ரூபா வந்து செலவாகும். டீ கூட்டில் லோ குவாலிட்டியில் வாங்கினீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இல்லை மகாகனிலாம் வாங்குறோம் அப்படின்னா 25,000 ரூபாய்க்கு ஒரு நல்ல டிசைனில் டோர் வந்து வாங்கலாம். அடுத்தது பெட்ரூமு. ரெண்டு பெட்ரூம் 2 BHK சொல்லியிருக்கோம். அப்போ ஒரு பெட்ரூமோட டோர் வந்து வித் ஃப்ரேமோட 8,000 ரூபா ஆகுது அப்படின்னா இதுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு 16,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது விண்டோ. ஸோ விண்டோ வந்து ஹாலுக்கு ஒரு விண்டோ, அதுக்கப்புறம் ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு ரெண்டு விண்டோ, அடுத்தது கிச்சனுக்கு ஒரு விண்டோன்னு போட்டிங்கன்னா ஒரு 6 விண்டோ வந்து வாங்க வேண்டியது வருது. ஸோ ஒரு விண்டோ வந்து ஃப்ரேமு அதுக்கப்புறம் கண்ணாடி எல்லாம் சேர்ந்து ஒரு 6,000 ரூபாய்ன்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 36,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து bathroom door. So bathroom door வந்து ஒரு 3000 வித் ஃப்ரேமோட ஒரு 3000 ரூபாய்க்கு விற்கும். ஸோ அப்போ 3000 இன்ட்டு 2 பாத்ரூம் சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ இதுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு 6,000 ரூபா வந்து செலவாகுது. அடுத்தது வந்து வெண்டிலேட்டரு. ஸோ வெண்டிலேட்டர் பார்த்திங்கன்னா ஒரு 2 வெண்டிலேட்டர் தேவைப்படும். ஒரு வெண்டிலேட்டர் வந்து 2000 ரூபாய்க்கு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து ஒரு 4000 ரூபா செலவாகும். இந்த வெண்டிலேட்டர்ஸ்லாம் வந்து நம்ம ரெடிமேட் வெண்டிலேட்டர் வாங்கிக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலில் வந்து வாங்கிக்கலாம், இல்லை யூபிவிசியில் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வுட்டில் போடணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து வந்து பெயிண்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்து ஒரு 60,000 ரூபா செலவாகும். பெயிண்டிங் வந்து நீங்கள் நல்லா பண்ணீங்க, பட்டி இதெல்லாம் வந்து எமல்ஷன்லாம் போடுறீங்க அப்படின்னா ஒரு 60,000 ரூபா அதுக்கு வாங்க வேண்டியது வரும். அடுத்து எலக்ட்ரிக்கல்ஸ்க்கு வந்து சுவிட்சஸ்ஸு, ஒயர்ஸு, டியூப்ஸ் இதெல்லாமே சேர்த்து ஒரு 80,000 ரூபா செலவாகும். அடுத்து ப்ளம்பிங்க்கு வந்து ஒரு 60,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இதெல்லாமே வந்து மெட்டீரியல்ஸ்க்கு உண்டானது. இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 9,17,000 ரூபா வந்து நமக்கு செலவாகுது வெறும் மெட்டீரியலுக்கு மட்டுமே. அடுத்தது வந்து லேபர் காஸ்ட்டு. ஸோ லேபர் காஸ்ட்டில் மெயினாக பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் தான். ஸோ அது வந்து வீடு கட்டி கொடுக்குறவங்க, இது வந்து ஃபுல்லாகவே வந்து வீடு எல்லாமே கட்டி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து காங்கிரீட் போடுறது, சென்ட்ரிங் அடிக்கிறது, இதெல்லாம் வேலையும் வந்து உள்ள இன்க்ளூட் ஆயிரும். ஸோ இதுக்கு வந்து கார்பெண்டர் வேலையோ, பெயிண்டிங் வேலையோ, டைல் லேபர் இது மட்டும்தான் வந்து இன்க்ளூட் ஆகாது. ஸோ இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 450 ரூபாய்க்கு செய்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 2,70,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு, இந்த ரெண்டுமே சேர்த்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 80 ரூபாய்க்கு செய்கிறாங்க. So into 80, 600 square feet into 80ன்னு போட்டிங்கன்னா இதுக்கு ஒரு 48,000 ரூபா வந்து கூலி மட்டுமே வரும். அடுத்தது வந்து பெயிண்டிங்கு. பெயிண்டருக்கு மட்டுமே வந்து ஒரு 35,000 ரூபா வந்து கொடுக்க வேண்டியது வரும் ஒரு அப்ராக்சிமேட்டாக. இது வந்து கூலி கூடாமல் நம்ம ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் விடலாம். ஸோ அதை வந்து பெயிண்டரை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். அடுத்து கார்பெண்டரு. ஸோ எல்லா விண்டோஸும் எல்லாம் மாட்டி கொடுக்குறதுக்கு டோரு, அதுக்கப்புறம் வந்து அந்த டோரில் இருக்கிற ஃபிக்சர்ஸு இதெல்லாத்தையும் வந்து மாட்டி கொடுக்குறதுக்கு ஒரு 30,000 ரூபா வந்து கேட்பாங்க. ஸோ இது வந்து ஒரு 30,000 ரூபா செலவாகும். அடுத்து டைல் லேபரு. ஸோ டைல் லேபரில் ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸும் சேர்த்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் வருது. 900 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 20 ரூபாய்க்கு செய்வாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு 18,000 ரூபா செலவாகும்.
அடுத்தது வந்து கிரைனைட் ஓட்டுறதுக்கு ரேட் அதிகம். ஸோ 150 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு 60 ரூபாய்க்கு ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கலாம். பெருசாக நூசிங் இதெல்லாம் நமக்கு அதிகம் இருக்காது. ஸோ இப்போ 60 ரூபாய்க்கு ஓட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 9,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இப்போ டோட்டலாக வந்து இந்த லேபர் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 4,10,000 ரூபா லேபர் மட்டுமே வந்து நமக்கு செலவாகுது. ஸோ அப்போ மெட்டீரியலுக்கு வந்து ஒரு 9,17,000 ரூபா, லேபருக்கு வந்து ஒரு 4,10,000 ரூபா வந்து செலவாகுது. ஸோ இதை டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 13,27,000 ரூபா நமக்கு வந்து டோட்டல் பில்டிங் கட்டுறதுக்கு மட்டும் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் விட்டிங்க அப்படின்னா இது வந்து செலவாகும். ஸோ இப்போது இது வந்து டிவைட் பை 600 அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2,200 ரூபா வந்து செலவாகுது. இப்போது மார்க்கெட்லேயும் வந்து ரேஞ்சில் ஒரு 2,000 ரூபாயிலிருந்து நமக்கு 2,250 ரூபா வரைக்கும் வந்து மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் வந்து கம்மி பண்ணுறோம் அப்படின்னா, இல்லை ஃப்ளையாஷ் பிரிக்கில் கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 2,000 ரூபாய்க்கு வந்து நம்ம செய்ய முடியும். ஸோ இல்லை நம்ம நார்மலாக வந்து நம்ம இப்போ போட்டிருக்கிற நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸு நல்லா வந்து ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நல்லாவே பண்ணிங்க அப்படின்னா இந்த 2,200 ரூபாயிலேருந்து 2,250 ரூபா வரைக்கும் ஆயிரும். ஸோ இப்போ நம்ம ஃப்ளையாஷ் பிரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணலாமான்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அதை பற்றிலாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி சாலிட் பிளாக் யூஸ் பண்ணலாம். சாலிட் பிளாக் யூஸ் பண்ணாலும் இந்த 2,000 ரூபாய்க்குள்ள நம்மளால் முடிக்க முடியும். ஒரு சில பேர் அதை விரும்புறதில்ல, மற்றபடி பார்த்திங்கன்னா அதை வந்து யூஸ் பண்ணலாம். வுட்லேயுமே வந்து நம்ம வந்து கம்மியான காஸ்ட் உள்ள டோர்ஸ் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம காசை வந்து மிச்சப்படுத்தணும்னு நினச்சோன்னா நம்ம வந்து நிறைய மிச்சப்படுத்தலாம். அதே மாதிரி பெயிண்டிங் காஸ்ட்டும் வந்து நம்மளால் நிறையா மிச்சப்படுத்த முடியும். ஸோ இப்போ இது மட்டும்தான் வந்து காஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ இது கூட வந்து சம்பு, அதாவது நம்ம தண்ணி தொட்டி வந்து கட்டுவோம், நிலத்தொட்டி, அதுக்கு வந்து எப்படியும் வந்து ஒரு 1,00,000 ரூபா வந்து செலவாயிரும். இது வந்து ஒரு நம்ம வந்து தண்ணி தொட்டி கட்டுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ஒரு 7,000 லிட்டராவது நம்ம பண்ணுவோம். ஸோ 7,000 லிட்டர் கட்டுறீங்க இல்லை 8,000 லிட்டர் கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இந்த 1,00,000 ரூபா செலவாயிரும். அடுத்து வந்து செப்டிக் டேங்க் வந்து கண்டிப்பாக கட்ட வேண்டியது வரும். ஸோ செப்டிக் டேங்க் கட்டுறப்போ வந்து ஒரு 90,000 ரூபா செலவாயிரும். செப்டிக் டேங்க் கூட வந்து நம்ம சாலிட் பிளாக்ல கட்டிடுவோம். ஆனால் வந்து கொஞ்சம் பெருசாக கட்டினீங்க அப்படின்னா ஒரு 90,000 ரூபா செலவாகும். அடுத்தது வந்து காம்பவுண்ட் வாலு. ஸோ காம்பவுண்ட் வாலு, அதுக்கப்புறம் கேட்டு இதெல்லாம் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 80,000 ரூபா செலவாகும். ஏன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு அப்படிங்கிறனால காம்பவுண்ட் வால்லாம் கொஞ்சம் சிறுசாக தான் வரும். ஸோ அதனால் வந்து நமக்கு ஏரியா கம்மியாக இருக்கிறனால அந்த சர்க்கம்ஃபரன்ஷியல் லென்த்து வந்து கம்மியாக இருக்கிறனால நமக்கு வந்து ஒரு 80,000 ரூபா செலவாகும். அடுத்து வந்து அப்ரூவலு. ஸோ இந்த வீட்டுக்கு வந்து அப்ரூவல் வந்து இப்போ போகணும். ஸோ இப்போ எல்லாமே வந்து அப்ரூவல் இல்லாமல் வந்து பில்டிங் வந்து பண்ண முடியாது. ஸோ அப்போ அதுக்கு வந்து ஒரு 45,000 ரூபா வந்து செலவாகும். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக 45,000 ரூபா செலவாகும். இது வந்து சப்ஜெக்ட் டு சேஞ்ச் தான். ஏன்னா வந்து இது வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து வேக்கன்ட் லேண்ட் டேக்ஸ் இதெல்லாம் கட்டாமல் இருந்தீங்கன்னா இதுக்கு வந்து ஃபைன் அமௌண்ட்டோட வந்து கட்ட வேண்டியது வரும். நீங்கள் என்ன தான் வந்து செல்ஃப் சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் போனீங்க அப்படின்னாலும் நமக்கு நிறையா ஃபைன்ஸ் வந்து ஒரு 45,000 ரூபா வந்து செலவாயிரும். அடுத்தது வந்து அதர் எக்ஸ்பென்ஸ் நிறையா இருக்கும். அந்த அதர் எக்ஸ்பென்ஸில் வந்து ஒரு 25,000 ரூபா வந்து நமக்கு அதர் எக்ஸ்பென்ஸ் போட்டிங்க அப்படின்னாலும் டோட்டலாக வந்து ஒரு 16,67,000 ரூபா வந்து நமக்கு செலவாகுது. ஸோ இப்போது நம்ம வந்து மினிமம் வந்து ஒரு 16,50,000 ரூபா வந்து ரெடி பண்ணிட்டு தான் வந்து இந்த பில்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஹை அமௌண்ட்டாக வந்து போட்டிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம எல்லாத்தையும் மிச்சப்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு 15 லட்ச ரூபாயில் வந்து நம்மளால் வந்து பில்டிங்கை முடிக்க முடியும்.
ஸோ இது இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 600 Sq.ft வீடு கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து நமக்கு நிறையா பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.